மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது கறி விருந்து சாப்பிட்டே ஆகணுங்க. அந்த மாதிரி இருக்குமா கறி விருந்து. அப்படி கறி விருந்துக்கு போறவங்களுக்கு செம்ம கட்டுக்கட்டா சில சிறப்பான ஆலோசனையோட இன்னைக்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கறி விருந்துக்கு போறதுக்கு முதல் நாளே நம்மளை நல்லா தயார்படுத்திக்கணுங்க. முதல் நாள் பார்த்தீங்கன்னா நல்லா ஜீரணமாகக்கூடிய, அதாவது ஈஸியாக ஜீரணமாகிற மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும். இட்லி, தோசை இந்த மாதிரிலாம் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் அஜீரண கோளாறு அப்படின்றது வரவே வராது. ஸோ செம்மையாக போய் சாப்பிட்லாம். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருந்துக்கு போகும்போது டைட்டான ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட்டு போடவே கூடாது. நல்லா தொல தொலன்னு இருக்கிற பேண்ட்டு, காற்றோட்டமான சட்டை சிறப்பாக இருக்குங்க. ஃபுல்லு கட்டு கட்டிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே லேசாக சட்டையை முன்னோக்கி தள்ளி விட்டு தொப்பை கூட தெரியாது, அந்த அளவுக்கு தொல தொலன்னு ஒரு சட்டையை போட்டு போங்க. எந்த காரணத்தை கொண்டும் முதல் பந்தியை தவற விட்டுறாதீங்க. முதல் பந்தியில் மட்டும்தாங்க எல்லா ஐட்டமும் கிடைக்கும். கறி வறுவல், மூளை, முட்டை, பிரியாணி இப்படி சகலமும் முதல் பந்தியில் மட்டும்தான் கிடைக்கும். பந்தியில் உட்காரும்போது முக்கியமாக சில ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். பந்தியில் உட்காரும்போது வயசானவங்க சின்ன பசங்களுக்கு நடுவில் உட்காருங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், வயசானவங்களும் சின்ன பசங்களும் மெதுவாக தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் நடுவில் போய் உட்காந்துட்டு வேகமாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு வரணும்னு அவசியம் கிடையாது. இவங்களோட சேர்ந்து நீங்கள் நல்லா மெதுவாக எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இதை விட இன்னொரு பெனிஃபிட் இருக்குங்க. பெரியவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களால கறியெல்லாம் அந்த அளவுக்கு மென்று சாப்பிட முடியாது. ஸோ அப்படியே என்ன சொல்லுவாங்களா, தம்பி இதை நீ சாப்பிட்ருப்பான்னு சொல்லிட்டு உங்கள் இலையில கொண்டு வந்து வச்சிருவாங்க. சின்ன பசங்க எப்படியும் அண்ணா எனக்கு எலும்பு கடிக்க தெரியாது, அக்கா எனக்கு எலும்பு கடிக்க தெரியாதுன்னு சொல்ல போகிறாங்க. அதுவும் உங்கள் இலைக்கே வந்துடும். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. சப்ளையரை தலை, பாஸ், ஜி அப்படின்னு கெத்தான வார்த்தையில கூப்பிட்டு வச்சுக்கோங்க. அது இன்னும் பரிமாறும்போது லாபத்தை தான் உங்களுக்கு தரும். நீங்கள் அவரை அப்படியே புகழ்ந்து புகழ்ந்து கூப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் இலைக்கு மட்டும் செம்ம கவனிப்பு இருக்கும். அதே மாதிரி சாப்பாடு போடும்போது போதும் போதும் அப்படின்னு கணீர்னு சொல்லுங்க. அதுவே உங்களுக்கு வேணும்னு தோணுச்சுன்னா சாப்பிட்டு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சைலண்டாக சொல்லுங்க. கொஞ்சம் வெக்கப்படுற டைப்பாக இருந்தால் இப்போ நான் சொல்ல போகிற ஐடியாவை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்பா அந்த தாத்தாவுக்கு கொஞ்சம் கறி அப்படின்னு சொல்லிட்டு சத்தமாக கூப்பிடுங்க. அவன் கிட்ட வந்ததும் அப்படியே என் இலையும் கவனிச்சிடுப்பா அப்படின்னு சைலண்டாக சொல்லுங்க. கடைசியாக முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குங்க. கறி போட்ட உடனே ஆவேசமாக லபக்கு லபக்குன்னு சாப்பிடாதீங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், டைம் இருக்குது, நமக்கு நிறைய டைம் இருக்குது. இந்த ஐடியாஸ்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் ஃபுல்லாக கூட நீங்கள் கறி விருந்து சாப்பிட்டாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஸோ கறியை போட்ட உடனே நம்ம ராஜ்கிரண் மாதிரி எலும்பு தனியாக, கொழுப்பு கறி தனியாக அப்படின்னு தனித்தனியாக பிரித்து மேய்ஞ்சிங்கன்னா கறி விருந்து செம்ம விருந்தாக இருக்கும். இந்த மாதிரி செம்மையான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா Moon டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.